Lok Sabha மற்றும் சட்டசபை இடைத்தேர்தலில் அமமுகவுக்கு cookar சின்னம் ஒதுக்கக் கோரி தொடரப்பட்ட வழக்கை Supreme Court விசாரித்தது. ஒரே சின்னம் இருந்தால்தான் மக்களிடம் ஓட்டு கேட்க முடியும், cookar இல்லாவிட்டாலும் பொதுச் சின்னம் வழங்கும்படி தினகரன் தரப்பில் வாதிடப்பட்டது. பதிவு செய்யப்படாத அமமுகவுக்கு பொதுச் சின்னம் வழங்க முடியாது என தேர்தல் கமிஷன் தெரிவித்தது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் அமமுகவுக்கு cookar சின்னம் வழங்க உத்தரவிட முடியாது என்றனர். பொதுச் சின்னம் வழங்க தேர்தல் ஆணையம் பரிசீலிக்க வேண்டும் என உத்தரவிட்டனர்.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale CEO has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா 2019 6 பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.